பிரதமர் Modi தலைமையிலான மத்திய அரசு முன்னெடுக்கும் விவசாய திட்டங்கள் மற்றும் ஒதுக்கீடு செய்யும் நிதி மூலம் நாடு முழுவதும் விவசாயிகள் வயலும் வாழ்வும் மேம்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழக விவசாயிகள் Modi அரசாங்கத்தின் கீழ் எப்போதும் இல்லாத அளவுக்கு வலுவாகவும் பாதுகாப்பாகவும் உள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. Modi அரசாங்கத்தின் திட்டங்கள் Tamil Nadu டின் விவசாயம் மற்றும் மீன்வளத்துறைகளை உண்மையிலேயே மாற்றியுள்ளது. PM Kisan திட்டம் மூலம் நேரடி உதவி நிதி முதல் பிரதமர் பயிர் பாதுகாப்பு திட்டம் மூலம் பயிர் பாதுகாப்பை உறுதி செய்வது வரை விவசாயிகள் இப்போதும் எப்போதும் இல்லாத அளவுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக அத்தரவுகள் தெரிவிக்கின்றன. சென்ற 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் PM Kisan எனப்படும் உழவர் நேரடி நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் இத்திட்டம் மூலம் ஒவ்வொரு பயனாளிக்கும் ஆண்டுதோறும் ரூபாய் 6000 வழங்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான நிதி ஆதரவு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் Tamil Nadu டில் 22,50,180 விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். சென்ற மார்ச் மாத நிலவரப்படி இதுவரை இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 11,855 கோடிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒதுக்கப்பட்ட இந்த நிதியில் நிதி பரிமாற்ற விகிதம் 99% என்ற அளவில் இத்திட்டம் சாதனை படைத்துள்ளது. இந்த திட்டம் மூலம் தமிழக விவசாயிகளுக்கு தேவையான நிதி நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதி மூலம் அவர்கள் தங்கள் அன்றாட செலவுகளை பூர்த்தி செய்து கொள்வதுடன் பண்ணை மேம்பாடுகளிலும் முதலீடு செய்ய முடிகிறது. அதேபோல பிரதமர் Modi யின் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சை திட்டத்தின் மூலம் நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் நீர் பயன்பாட்டை மேம்படுத்துவதில் தமிழகம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. இத்திட்டம் மூலம் 2015ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை 7 ஆண்டுகளில் தமிழகத்தில் நீர்ப்பாசனம் மற்றும் நீர் செயல்திறன் எப்போதும் இல்லாத அளவில் அதிகரித்துள்ளது. சுமார் 9,35,176 ஹெக்டேர் அளவுள்ள நிலப்பரப்பிற்கு பாசன வசதிகள் விரிவு செய்யப்பட்டுள்ளன. இத்திட்டம் மூலம் தமிழகத்தில் உள்ள 14 மாவட்டங்களில் 166 கிணறுகள் கட்டப்பட்டுள்ளன. நீர்ப்பாசன பரப்பளவை விரிவுபடுத்துதல் மற்றும் நிலையான நீர் பாதுகாப்பை ஊக்குவித்தல் இத்திட்டத்தின் நோக்கங்களாகும். பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனா என்கிற பயிர் காப்பீடு திட்டம் மூலம் தமிழக விவசாயிகளுக்கு இயற்கை அழிவு மற்றும் எதிர்பாராத இடர்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. குறிப்பாக இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் பயிர் இழப்புகளுக்கு எதிராக தமிழக விவசாயிகளுக்கு முக்கியமான நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இதுவரை தமிழக விவசாயிகளின் இழப்பீட்டு கோரிக்கைகளை ஏற்று 14,741.66 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு விலங்கு தாக்குதல்கள் காரணமாக ஏற்படும் பயிர் சேதத்திற்கு எதிரான காப்பீட்டுத் தொகைகளை விவசாயிகள் பெற்று கஷ்ட நஷ்டங்கள் பெருமளவில் குறைக்கப்பட்டுள்ளது.
இத்திட்டம் பயிர் இழப்புகளின் போது தமிழக விவசாயிகள் நிதி ரீதியாக பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்துள்ளது. இது அவர்களுக்கு விவசாயத்தின் மீதான நம்பிக்கையை அளிக்கிறது. அதேபோல பிரதமர் Modi அரசு தொடங்கிய SHC எனப்படும் மண் சுகாதார அட்டை திட்டம் மண்ணின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் தேவையான தரவுகளை விவசாயிகளுக்கு வழங்குகிறது. இதுவரை தமிழக விவசாயிகளுக்கு 1,52,51,840 மண்வள பரிசோதனை அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த அட்டைகள் மூலம் தமிழ்நாட்டின் விவசாயிகள் முக்கியமான மண்வளம் குறித்த தகவல்களை அணுக முடியும். இதனால் தங்கள் நிலத்தின் மண்வளம் பற்றிய தகவல்களையும் அதன் முடிவுகளையும் எடுக்க முடியும். இது சிறந்த மகசூலுக்கும் உரங்கள் உட்பட விவசாய இடுபொருட்கள் மீதான செலவை குறைக்க வழிவகுக்கிறது. பிரதமர் Modi யின் மத்தியஸ்த சம்பதா யோஜனா திட்டம் மூலம் மீன்வளத்துறைக்கு அதிகளவில் ஊக்கம் தரப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மீன் வளர்ப்பை ஒரு நிலையான அளவில் மேம்படுத்துவதற்கு முக்கிய வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை வழங்குவதன் மூலம் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் மேம்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெற மீனவர்கள் மற்றும் பெண்களிடையே சுய உதவிக் குழுக்கள் அமைக்கப்பட்டு இதுவரை 1,83,264 பயனாளிகள் பயனடைந்துள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டுகளுக்கு இடையே 866.80 கோடி நிதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மீனவர்களுக்கு பாதுகாப்பு கருவிகளை வழங்குதல், மீன்பிடி படகுகளை மேம்படுத்துதல், புதிய மீன் வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பு குளங்களை அமைத்தல், கூட்டு மீன் வளர்ப்பு உட்பட மீன் வளர்ப்பை ஊக்குவித்தல் போன்ற முன்முயற்சிகள் எடுக்கப்பட்டன. உழவர் நேரடி நிதி உதவி திட்டத்தின் கீழ் பணப்பரிமாற்றம் முதல் காப்பீடு வரை, மண்வளம் முதல் மீன்வளம் வரை பிரதமர் Modi தமிழ்நாட்டின் விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் வாழ்வில் முக்கிய திருப்பம் ஏற்பட வழிவகை செய்துள்ளார். அவர்கள் அதிகாரம் பெறுவதையும் உறுதி செய்துள்ளார். இது மட்டுமல்லாமல் 0% வட்டி விகித திட்டத்தின் கீழ் குறுகிய கால பயிர்களுக்கும் இதர விவசாய பணிகளுக்கும் குறைந்த வட்டியில் விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு இத்திட்டத்தின் கீழ் மாநில கூட்டுறவு வங்கிகள் அல்லது தொடக்க வேளாண்மை கடன் கூட்டுறவு சங்கங்களில் கடன் வழங்கப்படுகிறது. பிரதமர் Modi யின் கீழ் Tamil Nadu உட்பட இந்தியாவில் இனி விவசாயம் என்பது உயிர் வாழ்க்கைக்கான போராட்டமாக இருக்காது. விவசாயம் என்பது இப்போது கௌரவமிக்க அதிகாரம் கொண்ட வளர்ச்சி மற்றும் வளத்திற்கான சக்தி வாய்ந்த ஒரு தொழிலாக மாறி வருகிறது என்பதே உண்மையாகும்.